இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Social Media வில் வந்து கான்ட்ரவர்சியாக பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு டாக் இருக்கு.
Social Media வில் கான்ட்ரவர்சி கிடையாது. நம்ம வந்து இன்ஸ்டாகிராமில் ஒரு எனி Social Media வில் யாரோ புலி பண்ணால் நான் அமைதியாக இருக்க மாட்டேன். நான் அந்த மாதிரி பொண்ணு கிடையாது. எனக்கு யாருமே ஏதாச்சும் சொன்னால் நான் என்னோட ரைட்காக நான் பேசுவேன். என்னோட நெக்ஸ்ட் படம் வந்து ஜாம்பி. அது வந்து யோகி பாபுவோட நடிச்சிருக்கேன். So it's a comedy film. அது வந்து I will be releasing in summer holidays, ஜூனில் I think. And Rajabima, ராஜபீமாவில் வந்து ஆரவோட ஒரு நைஸ் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் நான் கன்னடாவில் டெபியூ பண்ணியிருக்கேன் வித் மஹாத். ஸோ அது மூவி கூட வருது. அது bilingual movie, Tamil and Kannada. So அது ஒரு பேய் படம். அது also will be releasing. And இப்போ வந்து நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் ஃப்ரம் நெக்ஸ்ட் மந்த். அண்ட் இப்போ ஒரு வெப் சீரிஸ் முடிச்சிருக்கேன். அது வந்து ஒரு 18+ன்னு ஒரு வெப் சீரிஸ். பட் அது வந்து எதுவுமே அடல்ட் கண்டென்ட் இருக்காது. But it's like for Voot, ஒரு பாலிவுட் கலர்ஸ் டிவி ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க.
உங்களுக்கு தொடர்ந்து அடல்ட் படமாக வந்து.
எனக்கு தொடர்ந்து அடல்ட் படம்லாம் வரலையே. நான் இதுக்கப்புறம் டோட்டலி டிஃப்ரெண்ட் ஜானர் பண்ணுறேன்.